ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே இருக்கிற வில்லேஜுக்குள்ளார ஒரு கோயில், நல்ல டவுன் தான், நல்லா சிறப்பு வாய்ந்த கோயில். லைனாக அம்மன்கள், அக்கா தங்கச்சிங்கெல்லாம் மாரியம்மன் கோயிலுக்கு போனோம். சரி, நியூ இயர் அதுவும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும். அதனால் போயிட்டு நாங்கள் வெளியே போகலாங்கிறனால பக்கத்தில் இருக்கிற கோயில் இந்த கோயில் தான். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எங்கள் பேத்தி என்னை வண்டியில் கூட்டிகிட்டு டூ வீலரில் போயிட்டோம். நல்லா மெயின்லேயே இருக்குது. நல்லா சிறப்பு வாய்ந்த கோயில் தான். நாங்கள் லேட்டாக போனோம், 12 மணிக்கு போனோம். வெளியே கிளம்பிட்டோம். அதனால் சரி சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டு அங்கேயே எல்லாம் தீபம், எண்ணெய், பழம், தேங்காய் எல்லாம் விற்கிறாங்க. நாங்கள் விளக்கு வாங்கி தீபம் ஏற்றிட்டு நானும் எங்கள் பேத்தியும் ஆளுக்கு ஒரு கோயில், ஆளுக்கு ஒரு தீபம் ஏற்றினோம். நான் ஒரு கோயிலில் தீபம் ஏற்றினேன். எல்லாம் பூட்டிகிட்டு போயிட்டாங்க 12 மணி. பெரிய விநாயகருங்க, எவ்வளோ பெரிய விநாயகர் பாருங்க. மொதல் விநாயகர் தரிசனம் பண்ணோம். அவ்வளோ பெரிய விநாயகர், பார்க்கவே ஆசையாக இருந்தது. பூட்டிட்டாங்க, அந்த கம்பி வழியாக அந்த விநாயகர் தெரியல. இது அம்மன், பத்திரகாளி அம்மன். நல்லா அம்மன் சிறப்பாக இருந்தது, பார்க்கவே ஜெகஜோதியாக இருந்தது. எந்த கோயிலுமே மூலஸ்தானத்தில் போட்டால் எடுக்க விட மாட்டாங்க. பூசாரி சாப்பாடு சாப்பிட்றதுக்கோ டீ குடிக்கோ வெளியே போயிருந்தார். நாங்கள் இங்கே நின்று அசாத எடுத்துக்கிட்டோம். தீபம்லாம் எந்த கோயிலுமே ஃபுல்லாக அலோடு கிடையாது இல்லைங்களா. பாருங்கள் சாமி, ஏதோ ஒரு பத்திரகாளி பேர் சொன்னாலே அங்காள பத்திரகாளியா ஏதோ ஒரு எல்லாமே அக்கா தங்கச்சிங்க அப்படியே லைனாக இருக்காங்க.
ம்.
3 சாமியும் எல்லாம் பாப்பா பேத்தி, எனக்கு அக்கா பேத்தி, பெரிய பொண்ணுடைய பொண்ணு. எல்லாம் தீபம் ஏற்றிட்டு சல்லுன்னு டூ வீலரில் கூட்டிகிட்டு போனான். அப்படியே பொறுமையாக தீபம் ஏற்றிட்டு நல்லா யாரும் கூட்டமே இல்லை. 12 மணிக்கு எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. வில்லேஜிலலாம் விடிய விடிய காலையில் எல்லாம் சாமி கும்பிட்ருவாங்க.
என்ன
உள்ளே போய் எடுத்தோம், எடுத்துட்டோம். ஆனால் நல்லா எடுத்தேன், நல்லா இருந்ததுங்க சாமி, அப்படியே ஜகஜோதியாக இருந்தது.
என்ன
இது ஒரு அம்மன், எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் அக்கா தங்கச்சிங்க. நல்லா பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது,
நீயே சொல்லு, அம்மாவே இருக்கு. என்ன வேணும்? தயிர் ஊத்துட்டா?
இல்ல,
ரொம்ப நல்லா இருந்தது. சரி, தட்டு வச்சுருந்தாங்க, காணிக்கையை போட்டுட்டு பூசாரி சாப்பிட போயிட்டாராம்.
இருக்குதா? இல்லைன்னா தயிர் தான் ஊத்து.
எல்லாம் கும்பிட்டு முடித்த பின்னாடி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
என்ன இருக்குது? ரசம் இருக்குதா பாரு. இல்லைன்னா தயிர் ஊத்து.
அந்த இருட்டிலே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நான் சாமி கும்பிட்ட பின்னாடி தான் கரண்ட் ஆஃப் ஆச்சு. இருந்தாலும் சரி வரமேன்னு இன்னொரு தடவை கும்பிட்டோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், கரண்ட் வரணும்னு வரல, வந்துட்டோம். கோயிலே வீடு மாதிரி இருக்குங்க. சுற்றியும் கோயிலுக்குள்ளே கூட யாரும் போகாத மாதிரி வில்லேஜில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கோயில் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே கிரிலு, ஃபுல்லாக டைல்ஸு கிரிலு. கோயிலை சுற்றி யாருமே உள்ளே நுழைய முடியாது. அந்த கோயிலுக்கு எதுக்கரில் தான் பெரிய விஐபி எங்களுக்கு சொந்தக்காரர் இருக்காங்க. என்னக்கா பல்பாக்கியம், அவர் பேர் என்னக்கா?
கிருஷ்ணன், பல்பாக்கி கிருஷ்ணன்.
ம்.